சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம ஒரே தொழுகையில பதில் தரக்கூடிய அல்லாஹுடைய இஸ்மே கரீம் இருக்கக்கூடிய ஒரு துவாவை பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே நிறைய தேவைகளுக்காக எவ்வளவோ இபாதத்துகளை செய்யறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம செய்யக்கூடிய இபாதத்திலேயே தலை சிறந்த இபாதத் அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டா அது வந்து முதல் இடம் வந்து எதுக்காக இருக்கும்னா அது தொழுகையா தான் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் வந்து தொழுகையைத்தான் ஒரு மனிதனுக்கு கடமையாக்கி வைத்திருக்கான். அதுலேயும் தொழுகும் போதுதான் அந்த அடியான் என்ன பண்றான்னா அல்லாஹ்விடத்துல நேரடியாக உரையாடி கொண்டிருக்கானாமா. அதாவது நாம அல்லாஹ்விடத்துல நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பு தொழுகையை தவிர வேற எந்த இடத்துலயுமே இல்லை. தொழுகையின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம நேரடியாக பேசக்கூடியதா இருக்கு. இப்ப நாம ஒரு தேவை வேணுங்கிறோம். ஒரு தேவை வேணும்னா நாம போய் கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அப்ப நம்ம அல்லாஹ்விடத்துல பேசக்கூடிய இடம் எது? அது தொழுகை. அந்த தொழுகையில அந்த தேவையை நம்ம முன்னிறுத்தக்கூடிய வார்த்தைகளை ஓதி நம்ம கேட்கும் போது அது மறுக்கப்படாது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சஜ்தாவுல ரொம்ப முக்கியமாக சஜ்தாவுல தான் வந்து பாத்தீங்கன்னா நாம அல்லாஹ்விடத்துல துவா கேட்பதற்கு சிறந்த இடமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து அவர்கள் ஓதக்கூடிய வார்த்தைகளையும் கற்றுக் கொடுத்திருக்காங்க. அதுலயும் நீங்க பாத்துட்டீங்கன்னா நம்ம தொழுகையில தக்பீர்ல என்ன பண்ணுவோம், அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனங்களை ஓதுவோம். அதே மாதிரி ருக்கூல என்ன பண்ணுவோம், அல்லாஹுவே போற்றுவோம். அதே சஜ்தாவுல என்ன பண்ணுவோம்னா போற்றி விட்டு நமக்கு தேவையானதை கேட்போம். அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சஜ்தாவுல துவா கேட்கக்கூடிய பழக்கமே இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையில நான்கா பிரிச்சு ஒண்ணு குர்ஆனுக்காக, ஒண்ணு வந்து தஸ்பீகுக்காக, அதே மாதிரி இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு துவா கேட்பதற்காகன்னு சொல்லிட்டு ஒண்ணு சஜ்தாவுலையும் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹத்தஹயாத்துலயும் நமக்கு அமைத்து கொடுத்துருக்காங்க. நபி அவர்கள் இரண்டு சஜ்தா இருக்கு பாருங்க, அந்த இரண்டு சஜ்தாவிலையுமே வந்து நமக்கு துவா கேட்கறதுக்கு அலோவ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஹத்தஹியாத்துல வந்து நம்ம வந்து ஓதிட்டு சலாம் கொடுப்போம் பாருங்க, அந்த இடம் இருக்கு பாருங்க, சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துலயும் நம்ம வந்து ஓதுறதுக்கு துவா செய்வதற்கு அலோவ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு சஜ்தாவுக்கு நடுவுல நம்ம வந்து ரெண்டு தடவை வந்து சஜ்தா செய்யறோம்னா ஒரு தடவை உட்காந்துட்டு தான் நம்ம போய் மறுபடியும் ரெண்டாவது சஜ்தா செய்வோம். அந்த சின்ன அமர்வு இருக்கும் பாருங்க, அந்த சின்ன அமர்வு, அந்த சின்ன அமர்வுலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செஞ்சிருக்காங்க. ஆனா நாம என்ன பண்றோம்னா தொழுகிறோம், வேக வேகமா தொழுதுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்றோம், துவாக்களுக்காக ஏதாவது ஒரு இபாதத் கிடைக்காதா அப்படின்னு தேடுறோம். ஆனா நீங்க எவ்வளவுதான் வெளியே இபாதத் செய்வதை விடவும் தொழுகையில நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம துவாக்களை வந்து அதிக வேகமாக வந்து நிறைவேற்ற வைக்கும். அதுல இன்னைக்கு நம்ம சஜ்தாவுல ஓத வேண்டிய ஒரு துவாவை தான் வந்து சொல்லித்தர போறோம். அதுலயும் நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடியதை நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஃபர்ல் தொழுகை இருக்குல்ல அதுலயே ஓதிக்கோங்க. நீங்க சுன்னத்து நஃபிலு தொழுகக்கூடிய பழக்கம் இருந்தா அதுலயும் வந்து ஓதிக்கொள்ளலாம். இதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை வந்து ஓதுறாங்க ஒரு சஹாபி. அந்த சஹாபி ஓதி விட்டு துவா செய்யறதை வந்து இன்னொரு சஹாபி பாத்துறாங்க.
பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த சஹாபி கேக்குறாங்க, இந்த சஹாபி வந்து இப்படி ஓதுறாரு, ஓதி விட்டு வந்து துவா செய்யக்கூடிய பழக்கத்தை வந்து சஜ்தால வச்சிருக்காரு அப்படிங்கிறத கேக்குறாங்க. அப்ப கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்த வார்த்தைகளை கொண்டு கேட்டால் அல்லாஹ் வந்து மறுக்க மாட்டானோ, எந்த வார்த்தைகள் அவனுக்கு மிக மிக பிடிக்குமோ அப்படிப்பட்ட ஒரு மாண்புமிக்க வார்த்தையை ஓதிதான் அவர் கேட்கிறாரு அப்படிங்கிறதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க வந்து இந்த வார்த்தைகளை ஓதிவிட்டால் அதுல அல்லாஹுடைய இஸ்மே கரீம் இருக்குது, அல்லாஹ் ரொம்பவே வந்து என்ன பண்றான், விரும்புகிறான். இப்படி ஒரு விஷயத்த ஒரு அடியான் வந்து ஓதிட்டான், இன்னி இவனுக்கு என்ன கேட்டாலும் சரி நம்ம கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு விரும்புகிறான். அப்படிப்பட்ட வார்த்தையாக அது இருக்குது. அந்த வார்த்தையை அந்த சஹாபி சஜ்தாவுலையும் ஓதுறாரு. ஏன்னா ரெண்டு சிறப்பு இருக்கு. ஒண்ணு அந்த வார்த்தைக்கே தனி சிறப்பு, இரண்டாவது சஜ்தாவுக்கே தனி சிறப்பு. ஏன்னா நாம ஒரு விஷயத்த ஒருத்தவங்களுக்கு செய்யறோம்னா அதை வேற யாருக்குமே நம்ம செய்ய மாட்டோம், இவங்களுக்கு மட்டும்தான் செய்வோம் அப்படின்னா அவங்க எப்படி நம்மளை நினைப்பாங்க, பரவாயில்லையே இவங்க நம்மள்ட்ட மட்டும்தான் இந்த விஷயத்த செய்யறாங்கன்னா இவங்களுக்கு நம்ம அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நம்மளை ரொம்ப விரும்புவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த மத்தவங்க யாருக்குமே செய்ய மாட்டோம்னா அது நம்ம செய்யக்கூடிய சஜ்தா. நம்ம யாருக்காவது சஜ்தா செய்வோமா? செய்ய மாட்டோம். முஸ்லிம்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் வேற யாரையும் வந்து சஜ்தா செய்ய மாட்டாங்க, அடிபணிய மாட்டாங்க. அப்ப அப்படி அல்லாஹுவிற்கு மட்டுமே கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்தாக நம்ம சஜ்தாவுல இருக்கிறோம், அல்லாஹுவை வணங்குறோம், அவனை அடிபணிறோம். அந்த இடத்துல வந்து ஒரு மனிதன் பொதுவாகவே எதை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். அதையும் இந்த வார்த்தையை கூறி கேட்டுவிட்டால் அல்லாஹ் மறுக்கிறத வந்து வெட்கப்படுறான். அவன் கண்டிப்பாக நீங்கள் கேட்பதை உங்களுக்கு ஒரு தொழுகையில ஓதுனா அடுத்த தொழுகைக்குள்ள கூட வந்து நமக்கு அதுக்கான பதிலை கொடுத்து விடுவான். அதனால அந்த வாய்ப்பை நம்ம விடாம நம்ம இதை ஓத வேண்டும். நம்ம ஓத வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்க பி அன்ன லக்கல் ஹம்து அப்படின்னா, யா அல்லாஹ் நான் உன்னிடம் கேட்கிறேன், இன்னும் நிச்சயமாக நீயே புகழுக்குரியவன். பார்த்துக்கோங்க, நம்ம ஆரம்பிக்கும் போதே நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீயே புகழுக்குரியவன்னு சொல்லி அல்லாஹுவை புகழ்ந்துட்டு தான் அடுத்த வரிக்கே போறாங்க. நாம ஆனா அல்லாஹுவை புகழாம நான் உன்கிட்ட கேட்கிறேன், எனக்கு என் கடன் அடைச்சு கொடு, என் தேவையை நிறைவேற்றி கொடுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வரிக்கு போயிடுறோம். அப்படி நம்ம வந்து துவாவை முந்தக்கூடாது. இந்த மாதிரிதான் நான் உன்னிடத்துல கேட்கிறேன், உனக்கே எல்லா புகழும்னு சொல்லிட்டு லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, அல் மன்னானு நீதான் வந்து நிர்வகிக்கக்கூடிய ரப்பாக இருக்கிறாய், பதி உஸ் சமாவாத்தி வல்லர்லி வானத்தையும் பூமியையும் படைத்தவனே நீதான், ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் கீர்த்தியும் சங்கையும் மிக்கவனாக இருக்கிறாய், யா ஹையு யா கையும் உயிருள்ளவனும் நிரந்தரமானவனாகவும் நித்தியமானவனாகவும் இருக்கிறாய், இன்னி அஷ்அலுக்க நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நான் வந்து அல்லாஹ் உன்கிட்ட கேட்கிறேன், எனக்கு நீ கொடு அப்படிங்கிறதா இந்த துவாவுடைய சார அம்சமே. ஆனா நான் கேட்கிறேன் கேட்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு இடத்துல அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆனா மிச்ச இடமெல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகள். முதல் வந்து ஹம்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகள் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் மன்னான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்கு பாருங்க. இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன சிறப்பு சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைக்கு தான் சொல்றாங்க, இந்த வார்த்தையை சொல்லிவிட்டால் அல்லாஹ் வந்து உடனே கொடுப்பான், இந்த வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பான்னு சொல்லி. சுபஹானல்லாஹ், அந்த வார்த்தை தான் அல் மன்னான், அந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வானத்தையும் பூமியையும் படைத்தவனே அப்படிங்கிறதையும் சொல்லிவிட்டு, அப்புறம் அல்லாஹுடைய இஸ்மாகிய ஏதல் ஜலாலி வல்லிக்கிராமையும் யா ஹையு யா கையுமையும் மோதிருக்காங்க. இந்த ரெண்டுக்குமே நிறைய சிறப்பு இருக்கு. ஏதல் ஜலாலி வல்லிக்கிராமுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் இந்த ஒரு இஸ்மை ஓதுகிறாரோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதுல வரக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்தனியாக தேவைகள் ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹு மயங்குகிறான், அல்லாஹு இதை மறுப்பதே இல்லைன்னு சொன்ன வார்த்தைகளா இருக்கு. அதுலயும் யா ஹையு யா கையும் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு ஆலிம்கள் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் மட்டும்தான் உயிருள்ளவன், அவன் என்னைக்குமே நிரந்தரமா இருப்பான் அப்படிங்கக்கூடிய இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது மத்த எல்லாமே அழிஞ்சு போகக்கூடியது, மத்த எதுவுமே நிரந்தரமாக இல்லை, அதனால மத்த எந்த விஷயத்தையும் நான் நம்பல, ஒன்ன மட்டும்தான் நம்புறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல வலியுறுத்துற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு என்ன ஆகும், அந்த வார்த்தையை வந்து நீங்க தனியா ஓதுனாலும் கூட உங்க தேவைகள் நிறைவேறும். சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு முறை இந்த ரெண்டு இஸ்மை மட்டுமே ஓதிவிட்டு ஒரே அமர்வுல துவா செய்து நிறைய தடவை துவா கபூலா இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வார்த்தைகள் அவ்வளவு சிறப்புள்ள வார்த்தைகள், இதுல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படிதான். அதனாலதான் இது எல்லாமே சேர்ந்து கோர்வையாக ஒரு துவாவா ஓதிருக்காங்க. ஓதிட்டு என்ன சொல்றாங்க கடைசியில, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க, நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க அந்த நேரத்துல என்ன பண்ணணும், உங்களுக்கு தேவையானதை கேட்கணும். இதை நம்ம ஓதுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணிக்கலாம், நம்ம தொழுகையுடைய சஜ்தாவிலேயே நமக்கு தேவையானதை கேட்டுக்கலாம். இல்லாட்டா நீங்க சஜ்தாவில ஓதிட்டு என்ன பண்ணலாம்னா தொழுகையை முடிச்சுட்டு நீங்க துவாவா கேட்டுக்கலாம். நீங்க ரெண்டுல எப்படி வேணா பண்ணலாம். ஆனா இதை நீங்க என்ன பண்ணுங்க, சஜ்தாவில ஓதுங்க. எந்த நேரம் தொழுகிறீங்களோ, இப்ப வந்து நீங்க ஃபஜ்ர் நேரம் தொழுகிறீங்களா இல்ல லொஹர் நேரம் தொழுகிறீங்களோ, அதுல இருக்கக்கூடிய ரக்காயத்துகளுடைய எண்ணிக்கை படி வந்து பார்க்கும்போது முதல் ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தா, இரண்டாவது ரக்காயத்துடைய இரண்டாவது சஜ்தான்னு சொல்லிட்டு எத்தனை ரக்காயத்து இருக்கோ அதனுடைய இரண்டாவது சஜ்தால மட்டும் இதை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. குறைந்தது நம்ம மூணு முறை ஓதிக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க வேற எந்த இடத்துல ஓதணும்னு பாத்தீங்கன்னா இரண்டு சஜ்தாவுக்கும் நடுப்பட்ட இடம் இருக்கு பாருங்க. அதாவது ஒரு தடவை சஜ்தா செய்வோம், சஜ்தா செஞ்சுட்டு எந்திரிச்சு உட்காருவோம். உட்கார்ற இடத்துல இருக்கு பாருங்க, அந்த இடத்துலயும் இதை நீங்க ஓதிக்கலாம். ஒரு முறை ஓதிக்கோங்க. அதே மாதிரி முழுசா ஓதி முடிச்சு தொழுது முடிச்சதுக்கு பிறகு நம்ம சலாம் கொடுப்போம்ல, சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது அல்லாஹ் மகுஃபிர்லீலா ஓதி முடிச்சதுக்கு ஓதி முடிச்சதுக்கு பின்னாடி நீங்க என்ன பண்ணுங்க, கடைசியாக இதை ஓதிக்கோங்க. இதை ஓதி விட்டு என்ன பண்ணலாம்னா, நீங்க வந்து சஜ்தாவுல துவா கேட்காட்டினாலும் சரி, இரண்டு சஜ்தாவுக்கு நடுவுல துவா கேட்காட்டினாலும் சரி, இந்த சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய துவாவை தமிழ்ல கேட்டுக்கோங்க. தொழுகையில நம்ம தமிழ்ல துவா கேட்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா கேட்கலாம். நம்மளுடைய தாய்மொழியில நம்மளுடைய துவா கேட்பது சிறந்தது. அதுலயும் தொழுகையில எல்லாமே அரபு வார்த்தைகளாக இருந்தாலும் கூட நம்ம துவாவை மட்டும் தமிழ்ல கேட்கலாம் அப்படிங்கிறதை சொல்றாங்க. இல்ல எனக்கு தொழுகையில தமிழ்ல கேட்கறதுல வந்து விருப்பம் இல்லை, எனக்கு கவனம் சிதறும் அப்படின்னா நீங்க ஏதாவது ஒரு குர்ஆன் துவா இருக்கு பாருங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா துவா, அந்த துவாவை இதற்கு பின்னாடி ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா அது குர்ஆன்ல இருக்கக்கூடிய துவா தான். துவாவா இருக்கக்கூடியதை வந்து நம்ம துவா இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணலாம், சஜ்தாவில ஓதிக்கொள்ள முடியும். நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஃபர்லு சுன்னத்து நஃபில் எல்லாத்துலயுமே நம்ம ஓதலாம். இதுக்காக தனியா தொழுதுதான் நம்ம ஓதணும்னு கிடையாது. நாம எதை தொழுகிறோமோ அதுலயே இதை ஓதிக்கொள்ளலாம். இதை ஓதுனாவே போதும், இரண்டு தொழுகைக்கு நடுவுலயே நம்மளுடைய தேவைகள் நிறைவேறிவிடும்.